நம புத்தாய நண்பர்களே, இன்றைக்கு சொல்லிக் கொடுக்க போவது கோபம் கொள்பவர்களுக்கு நடக்கும் விஷயத்தை பற்றி. அது பெரும்பாலானோருக்கு இருக்கும் ஒரு பிரச்சனை. கோபம் இல்லாமல் முடியாது, அது நல்ல இல்லாத விஷயம். கோபம் கொள்ளும் போது அதன் தீய விளைவுகள் ஏனையவர்களுக்கும் போகும் தான், ஆனால் அதை விட தனக்கு தான் அது பிரச்சனை. புத்த பகவான் மொழிந்திருக்கிறார், எவரேனும் ஒருவர் அடிக்கடி கோபம் கொள்வாராயின் அதே போல அவர் ஒரு வார்த்தை பிழைந்தாலும் பிரச்சனை, ஏனையரின் மீது கோபம் கொள்கிறார்கள். நிறைய அளவில் அவருக்கு யார் சரி ஏசினாலும் அந்த பிரச்சனை அதை விட அதிகம். அவ்வாறானவர்கள் என்ன நடக்கும்? மரணத்துக்கு பிறகு நரகத்தில் தான் பிறக்கிறார்கள். பாருங்க, எங்களுக்கு தெரியாத விஷயங்கள். ஆனால் இவை அறிந்து கொள்ள இந்த கர்ம வினைகளை பற்றி அறியக்கூடிய ஞானம் இருக்கும் புத்த பகவான்மார்கள் உலகில் தோன்ற வேண்டும். நரகத்தில் தான் பிறக்கிறார் கோபம் கொள்பவர். அங்கே பிறக்காம, நரகத்தில் பிறக்காம அடுத்த ஜென்மத்தில் மனித உலகில் பிறந்தால் நடக்கும் விஷயம்தான், பிறக்கும் பிறக்கும் இடங்களில் அழகற்ற அசிங்கமான தோற்றம் உடல் உடையவர்களாகத்தான் பிறக்கிறார்கள். பாருங்க, அழகற்றவர்களாக அசிங்கமானவர்களாக பிறக்க யாரும் விரும்ப மாட்டார்கள். அப்படி என்றால் அவர்கள் செய்ய வேண்டிய விஷயம்தான் இது. அதாவது கோபம் கொள்ளக்கூடாது. கோபப்பட்டால் அசிங்கமானவர்களாகத்தான் பிறக்கிறார்கள். அதே போல கோபம் கொள்ளாமல் அதுக்கு பதிலாக அன்பு விருத்தி செய்ய வேணும். அன்பின் காரணமாக உடல் அழகுதான் ஏற்படுகிறது. புத்த பகவான் மொழிந்திருக்கிறார், ஒருவர் கோபம் கொள்வாமல் இருக்கிறார், வார்த்தை பிழைந்தாலும் நிறைய வார்த்தைகள் பிழைந்தாலும் அவர் கோபம் கொள்ள மாட்டார். மரணத்துக்கு பிறகு அவர் ஸ்வர்க்கத்தில் பிறக்கிறார். ஸ்வர்க்கத்தில் பிறக்காம திரும்பி மனித உலகில் பிறந்தால் நடக்கும் விஷயம்தான், பிறக்கும் பிறக்கும் இடங்களில் மிகவும் அழகான உடல்கள் உடையவர்களாக பிறக்கிறார்கள், அழகான தோற்றம் உடையவர்களாக பிறக்கிறார்கள். கோபம் கொள்ளாமல் இருக்கும் போது கிடைக்கும் பெறுபேறுகளை பற்றி அதே போல கோபம் கொள்பவர்களுக்கு கோபம் கொள்ளாமல் இருக்க விருத்தி செய்ய வேண்டிய விஷயம்தான் கோபத்துக்கு எதிரான விஷயம். அதுதான் அன்பு. அன்பு விருத்தி செய்யலாம். அன்பு உள்ள உடல் செயல்பாடுகளை செய்து அதை பழகி கொள்ளலாம். அதே போல அன்பு உள்ள வார்த்தைகளை பழகி பழகி அன்பை வளர்த்து கொள்ளலாம். அன்புள்ள சிந்தனைகளை பரப்பி அன்பை வளர்த்து கொள்ளலாம். கருணை வளர்த்து கொள்ளலாம். அதற்காக அந்த கருணை மூலம், அன்பு மூலம் சிந்திக்க, செயல்பட, பேச பழக வேண்டும். அன்பு என்ற ஒரு தியானம் இருக்கிறது, மெத்தா தியானம் என்று புத்த பகவான் மொழிந்திருக்கிறார். அந்த தியானம் யார் சரி ஒருவர் செய்வாராயின் இந்த வாழ்க்கையிலேயே அந்த தியானம் நன்றாக செய்யும் போது இந்த வாழ்க்கையிலேயே அவருடைய தோற்றம் அழகாகிவிடும், ஹேண்ட்ஸமாகவும் பொலிவடையும் முகநிறம். அது அந்த அன்பு தியானம் அல்லது மெத்தா தியானத்தில் இருக்கும் ஒரு பலன். சிலருக்கு தெரியும், புத்த பகவானுக்கு பொன்னிறம் உள்ள தோல் இருந்தது, பொன்னிறம், தங்க நிறம். அதுக்கெல்லாம் காரணம் தான் பூர்வ ஜென்மங்களில், முந்தைய ஜென்மங்களில் மனிதர்களாக பிறந்திருக்கும் போது அந்த போதிசத்துவர் கோபம் கொள்ளவில்லை. இந்த விஷயம்தான் பழக்கப்படுத்தினார். கோபம் கொள்ளாமல் இருந்தார். அதே நேரத்தில் மென்மையான துணிமணிகள் ஏனையவர்களுக்கு தானமாக வழங்கினார். அந்த புண்ணியத்தால் தான் இந்த தங்கம் நிறம் பொன்னான இந்த உடம்பு தோல் கிடைத்தது. அதுதான் காரணம். அதனால் கோபத்தை அழித்துவிட்டு அன்பை வளர்த்து கொள்ள அனைவருக்கும் வாய்ப்பு கிடைப்பதாக. நம புத்தாய.